வரலாற்றில் தேடினால் எங்கேயுமே கிடைக்காத மாபெரும் அமைதி புரட்சியை நடத்தி வெற்றி கொண்டுள்ள தமிழ் மாணவர்களுக்கு எமது வாய் நிறைந்த பாராட்டுகளும் உளம் நிறைந்த வணக்கமும். கடைசி நாளில் நடந்த வன்முறைக்கு அரசு மட்டுமே, குறிப்பாக மத்திய அரசே காரணம், மாணவர்கள் அல்ல. அதை பிறகு விழாவாரியாக அலசலாம். இந்த காணொளிக்கு அது விவாதப் பொருள் அல்ல. இந்திய அரசால் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது, இழிவுபடுத்தப்படுகிறது என்று பல காலமாக குமுறிக்கொண்டிருந்த மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஜல்லிக்கட்டு மூலமாக இந்திய ஒன்றிய அரசிற்கு தங்களின் எச்சரிக்கையை, கோபத்தை வெளிப்படுத்தி நடந்தேறியதுதான் இந்த அமைதி போராட்டம். மாணவர்கள் அரசியல் ஞானம் கொண்டவர்களாக இருந்தனர். இந்திய அரசின் துர்குணங்களை மாணவர்கள் நன்கு அறிந்திருந்ததால் இந்திய அரசுக்கு எளிதாக எந்த வாய்ப்பையும் அளிக்கக்கூடாதென்று இந்த அப்பழுக்கில்லாத அமைதி போராட்டத்தை நிறைவேற்றியுள்ளனர். மாணவர்கள் நீடூழி வாழ்க. ஆனால் தமிழர்களாகிய நாம் ஜல்லிக்கட்டையும் தாண்டி எவ்வளவோ பிரச்சனைகளில் இந்திய ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிறோம். அவற்றிற்கெல்லாம் தீர்வு காண்பது எப்படி? இந்திய ஆளும் வர்க்கமான ஒரு வந்தேரி சிறுபான்மை சமூகம் தனது நலன்களை காத்துக்கொள்ளவும் இந்தியாவை அடக்கி ஆளவும் ஆர் எஸ் எஸ் என்ற சமூக அமைப்பை உருவாக்கி நடத்தி வருவது நாமெல்லாம் அறிந்ததே. தமிழ்நாட்டின் ஆளும் வர்க்கமான சிறுபான்மை தெலுங்கு சமூகம் தனது நலன்களை காத்துக்கொள்ளவும் தமிழர்களை அடக்கி ஆளவும் திராவிடர் கழகம் என்ற அமைப்பை நடத்தி வருவதை நாமெல்லாம் அறிந்துள்ளோம். ஜல்லிக்கட்டுக்கு எதிர்ப்பு பீட்டா மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் அமைப்பும் தான், திராவிடர் கழகமும் தான் என்பது ஊரறிந்த செய்தி. இந்த மூன்று அமைப்புகளிடையே இருக்கும் ஒருமித்த திட்டத்தை வெளிப்படுத்தும் குறியீடுதான் ஜல்லிக்கட்டுக்கு எதிர்ப்பு என்பது. மேற்கூறப்பட்ட இந்த இரண்டு சமூகங்களிலும் தொடர்ந்த தாக்குதல்களுக்கு இலக்காகி நலிந்து சொந்த மண்ணிலேயே இந்த மேற்கூறிய இரண்டு சமூகங்களால் ஆளப்பட்டு கொண்டிருக்கும் அடிமை சமூகமாகிய நமக்கு இந்த நிலையிலிருந்து விடுபட்டு தமிழ்நாட்டை தமிழரே ஆளும் நிலையை, அதாவது டெல்லிக்கு அச்சமில்லாமல் ஆளும் நிலையை ஏற்படுத்த வேண்டாமா? இப்போது வினோதமாக உருவாகியிருக்கும் தமிழர் ஆட்சியால் தமிழர்களின் உரிமைகளை காக்க முடியாது என்பதும் பிஜேபியின் நிழலாட்சிதான் தமிழகத்தில் நடக்கிறது என்பதும் ஊரறிந்த செய்தி. இந்த இரண்டு சமூகங்களின் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் நாம் அடைந்தவை எவை? சொல்லமாலா அளவுக்கு அவ்வளவு அழும்புகள் நடந்துள்ளன. இலவச அரசியல், குவார்டர் பிரியாணி அரசியல், காசுக்கு ஓட்டு அரசியல், காலில் விழும் அரசியல் என்று இந்த இருபத்தொன்றாம் நூற்றாண்டிலும் ஒரு கேவலமான அரசியல் கலாசாரத்திற்கு நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம். பகுத்தறிவு, சுயமரியாதை என்று சொல்லிக்கொண்டு திராவிட இயக்கங்கள் தமிழரை இந்த இரண்டும் அறவே இல்லாத மக்கட்கூட்டமாக திட்டமிட்டே மாற்றி வைத்துள்ளன. இங்கிருந்து மிகப்பெரிய முயற்சிகளை செய்தால்தான் ஒரு நாகரிகமான அரசியல் கலாசாரத்தை நாம் மீண்டும் உருவாக்க முடியும். இதற்கு ஆட்பலமும் ஏந்துகள் பலமும் வேண்டும். ஆட்பலத்தையும் ஏந்துகள் பலத்தையும் உருவாக்கி வழிநடத்த நமக்கு ஒரு சமூக அமைப்பு தேவை. ஒவ்வொரு இனத்திற்கும் தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இனவியல் அமைப்பு என்பது எல்லா காலங்களிலும் தேவை. அரசியல் கட்சிகள் தங்களின் பதவி ஆசைக்கு பல சமரசங்களை செய்து கொள்ளும் என்பதால் மண், மொழி, பண்பாடு, சுற்றுச்சூழல் பற்றி கவலை கொள்ளும் இனவியல் அமைப்பு உலகின் ஒவ்வொரு இனத்திற்கும் தேவை. வேகமாக மாறிக்கொண்டு வரும் உலகில் பொருந்தும் மாற்றங்களை உரிய முறையில் உள்வாங்கிக் கொள்ளவும் பொருத்தமற்ற மாற்றங்களை நிராகரிக்கவும் ஒரு அதிகாரபூர்வ அமைப்பு ஒவ்வொரு இனத்திற்கும் தேவை. இந்த அமைப்பு இன்று மற்ற உலக இனங்களை விட தமிழினத்திற்கு மிக அவசியமாக தேவை. அதற்கான காரணங்களை பார்ப்போம். தமிழகத்தின் மக்கட்தொகையில் வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே இருக்கும் பிராமண சமூகம் இந்து, தினமலர் போன்ற பெரிய தினசரிகளையும் பல பல வார மாத இதழ்களையும் நடத்தி வருகிறது. இவை ஒவ்வொரு துறையிலும் தமிழர் நலன்களுக்கு எதிராகவே செயல்படுகின்றன. நமக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை நம்மிடம் காசு வாங்கி கொண்டே நடத்துகின்றன என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி. இதே வேலைகளை மறைமுகமாக செய்பவைதான் தெலுங்கர்களால் நடத்தப்படும் தினகரன், முரசொலி போன்ற தினசரிகளும் பல பல வார மாத இதழ்களும். தமிழகத்தில் தெலுங்கரின் மக்கட்தொகை வெறும் பத்து சதவீதம் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய செய்தி. ஆனால் எண்பத்தைந்து சதவீதம் தமிழர்கள் வாழும் தமிழ்நாட்டில் தமிழருக்கான ஒரு பத்திரிகை உண்டா? ஒரே பத்திரிகையான தினத்தந்தியும் இனநலன் என்ற கருதுகோள் இல்லாமல் வணிக நோக்கத்தோடு தான் நடத்தப்படுகிறது என்பதும், அப்படி நடத்தினால்தான் அதற்கு அரசு விளம்பரங்கள் கிடைக்கும் என்பதும் நாம் அறிந்த விடயம். எனவே மாற்றானின் ஊடகங்களால் ஆரிய திராவிட கருத்தியல்களே நம் மீது திணிக்கப்படுகின்றன. அவை திட்டமிட்டும் திணிக்கப்படுகின்றன. தமிழக மக்கள் தொடர்ந்து கீழ்நிலையில் இருப்பதற்கு இதுவே காரணம். இப்போது சோசியல் மீடியா வந்த பிறகுதான் தமிழர் வாழ்வில் அபரிமிதமான மாற்றங்கள் வந்துள்ளன. ஆனால் இந்த சோசியல் மீடியா இன்னும் அனைத்து மக்களையும் சென்றடையவில்லை என்பதும், உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழக அரசியல் என்ற அனைத்தையும் உள்வாங்கி ஞானத்தோடு தமிழக மக்களை வழிநடத்தும் அதிகாரபூர்வமான அமைப்பு ஒன்று இல்லை என்பதுமே தற்போது நமது விசனம். மக்கள் திரள் கொண்ட அதிகாரப்பூர்வமான அமைப்பு இருந்தால்தான் இந்திய அரசு தமிழருக்கு எதிரான செயல்களில் ஈடுபடாது என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. தமிழகத்தின் பண்பாட்டு விடயத்தில் தமிழர் மட்டுமே இறுதி முடிவெடுக்க முடியும் என்ற மிக எளிதான நியாயத்தையும் புறந்தள்ளி இத்தனை ஆண்டு காலம் டெல்லி அரசு கொட்டமடித்து கொண்டிருந்தது என்பதும், இத்தனை லட்ச மக்கள் ஒன்றிணைந்து போராடித்தான் அது அடிபணிந்தது என்பதும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. எனவே இனி பொறுத்து கொள்ளவே முடியாது என்று ஒன்றிணைந்து கிளர்ந்தெழுந்த தமிழர் சமூகம் தம்மை ஒழுங்குபடுத்தி ஒரு அமைப்பாக வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஈழத்தை ஒன்றிணைந்து அழித்த ஆரியமும் திராவிடமும் தமிழகத்தின் மீது அடுத்த குறி வைத்துள்ளது.
இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் ஜல்லிக்கட்டை அழிக்க முயற்சித்தனர் என்பதை நாம் மறக்கலாகாது. எனவே நமது மண்ணையும் மக்களையும் பண்பாட்டையும் வளங்களையும் காக்கும் ஒரு நிரந்தரமான பாதுகாப்பு அமைப்பு இன்றைய அடிப்படை தேவை. அந்த அமைப்பு தமிழ் சமூகத்தின் அதிகாரபூர்வ அமைப்பாக இருக்கும். இது தமிழரின் சிக்கல்களை அலசி ஆராய்ந்து அரசாங்கங்களோடு போராடி தமிழின நலனை காக்கும். அது தமிழருக்காக ஊடகங்களையும் நடத்தும். முதலாவதாக தினசரியையும் கூடிய விரைவில் ஒரு தொலைக்காட்சியையும் அது தொடங்கி நடத்தும். தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் காக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். தமிழ்நாட்டில் உண்மையான ஆண்மையுள்ள தமிழராட்சி ஏற்படுத்த மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும். தமிழ் மக்களுக்குள் சிக்கல்கள் வராமல் தடுத்து நல்லிணக்கம் ஏற்படுத்தும். தமிழகத்தின் அனைத்து சாதிகளும் அன்போடும் பாசத்தோடும் பயணித்து கல்வியிலும் வேலை வாய்ப்புகளிலும் சம அந்தஸ்தோடு உயர்ந்து வளர்ச்சி கொண்ட இனமாக மிளிர தொடர்ந்து ஆவண செய்யும். இப்போது அந்த அமைப்பு எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்று பார்ப்போம். இந்த அமைப்பில் ஒரு தமிழனுக்கும் ஒரு தமிழச்சிக்கும் பிறந்த சுத்த தமிழன் மட்டுமே உறுப்பினராக முடியும். கலப்பாக பிறந்தவரை நிபந்தனையோடு நாம் தமிழராக ஏற்கலாம். ஆனால் இந்த அமைப்பின் நெடுநாளைய நலன் கருதி அத்தகையோருக்கு இந்த அமைப்பில் இடம் கொடுக்கப்படாது. தமிழர்கள் உயிர்களை நேசிக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். தமிழர்கள் பாசிசவாதிகள் அல்ல. திருந்தியவர்களை மன்னிக்கும் மனப்பாங்கு கொண்டவர்கள்தான் தமிழர்கள். ஆனால் அதே சமயம் வரலாறு கற்றுக் கொடுத்த படிப்பினைகளை ஏற்று நடக்காவிட்டால் வரலாறு திரும்பும் என்பதால் தான் இந்த எச்சரிக்கை. அதோடு தமிழருக்கான ஒரு இனங்காக்கும் அமைப்பில் பச்சை தமிழர் மட்டுமே இடம்பெறுவதுதானே நியாயம். அடுத்து இஸ்லாமியர் கிறித்துவர்களில் பச்சை தமிழரானவர்களை மட்டுமே சேர்த்து கொள்ள வேண்டும். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழர் நலங்காக்கும் அமைப்பே இந்த அமைப்பு. தமிழகத்தில் தற்போது இயங்கும் முற்போக்கு அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகள், மார்க்சிய லெனினிய சிந்தனையாளர்கள், திராவிட சிந்தனையாளர்கள் ஆகிய யாரையும் இதில் ஒருபோதும் சேர்த்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக பச்சை தமிழராக இருந்தாலும் திராவிட சிந்தனை கொண்டவர்களை ஒருபோதும் சேர்த்து கொள்ளக்கூடாது. மார்க்சியம் என்பதும் இல்லுமினாட்டிகள் கொண்டு வந்தது என்பதை இப்போது நாம் அறிந்துள்ளோம். இந்த தமிழின பாதுகாப்பு இயக்கத்தின் தலைமை குழு அனைத்து சாதிகளையும் சேர்ந்த தமிழரின் மண், மொழி, பண்பாடு, வளங்கள் ஆகியவற்றை காக்க தமது உயிரையும் அர்ப்பணிக்க துணிந்த, ஊழலில் ஈடுபடாத, எந்த ஒழுக்கக்கேடுகளும் இல்லாத மனிதர்களால் ஆக்கப்பட வேண்டும். அது பெரிய குழுவாக இருப்பது நல்லது. சிறிய குழுவை எதிரிகள் விலைக்கு வாங்க முயற்சிப்பார்கள். பொதுச் செயலாளர் பதவி இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அனைத்து சாதிகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுவதாக இருக்க வேண்டும். முழுக்க முழுக்க சனநாயக பண்போடு இந்த இயக்கம் ஆண்டாண்டு காலமாக இயங்க வேண்டும். இந்த இயக்கத்தின் ஆட்சிக்குழு முப்பத்தி மூன்று சதவீதம் மாணவர்களையும் முப்பத்தி மூன்று சதவீதம் நடுத்தர வயதுக்காரர்களையும் முப்பத்தி மூன்று சதவீதம் முதியவர்களையும் கொண்டதாக இருக்க வேண்டும். மொத்தம் இருபத்தி ஓரு பேர் கொண்ட ஆட்சிக்குழு சிறப்பானதாக இருக்கும். இளைஞரின் செயல்திறனும் நடுத்தர வயதினரின் நிதானமும் முதியவர்களின் அனுபவ ஞானமும் சேரும்போது அப்பழுக்கற்ற செயல்பாடுகள் வெளிப்படும். இந்த இயக்கத்தின் அடிப்படை உறுப்பினர்கள் லட்சக்கணக்கில் இருப்பது நல்லது. குறைந்தபட்சம் ஒரு லட்சமாவது இருப்பது அவசியம். உடனே தமிழ் தினசரி தொடங்குவதற்கு இது மிக அவசியம். தலைமை குழுவிற்கு அடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இத்தகைய குழுக்கள் இதே முறையில் அமைக்கப்பட வேண்டும். அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்களின் முழு நேர அல்லது பகுதி நேர பணிகளுக்கு தகுந்த மாத சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டு இந்த தெய்வீக பணியில் ஈடுபட வேண்டும். மற்ற சட்டத்திட்டங்களை இயக்கம் தொடங்கும் போது விழாவாரியாக விவாதித்து இயற்றிக்கொள்ளலாம். உறுப்பினர்கள் மாத சந்தாவாக ரூபாய் நூறு இயக்கத்திற்கு கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு தினசரி பத்திரிகை இலவசமாக வழங்கப்படும். சந்தா தொகையில் ஒரு பகுதி பணியாளர்களுக்கு சம்பளமாக வழங்க பயன்படும். இந்த இயக்கம் தமிழர்களின் வேலைவாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் வளப்படுத்த ஆழமான செயல்பாடுகளில் இறங்கும். அது இந்த இயக்கத்தின் முக்கியமான வேலைத்திட்டமாக இருக்கும். அன்பான தமிழர்களே, மாயன் காலண்டர் முடிந்த நாளில் கலியுகம் முடிந்து இப்போது சத்தியயுகம் தொடங்கியுள்ளது. இது நல்லவை வெல்லும் காலம். அதனால்தான் நாம் சற்றும் எதிர்பாராத ஒரு இமாலய எழுச்சியை கண்டோம். இதை ஒரு முதலீடாக கொண்டு ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்காலம் மட்டுமல்ல, இந்த அகில உலகத்தின் உன்னதமான எதிர்காலம் நோக்கி நமது பயணத்தை தொடங்குவோம். நான் எனது கருத்துக்களை வைத்துவிட்டேன். என்னால் முடிந்ததை செய்திருக்கிறேன். மாணவர்களும் பொதுமக்களும் இணைந்து இந்த இயக்கம் தொடங்க ஆவண செய்யுங்கள். இந்த காணொளியை அனைத்து தமிழர்களுக்கும் கொண்டு செல்லுங்கள். பிராமணன் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளை நடத்த முடியும் என்றில்லை. இதுவரை மூன்று சங்கங்கள் வைத்து தமிழையும் தமிழரையும் வளர்த்தவர்கள் தமிழர்களாகிய நாம். அது உலகம் கண்டிராத அதிசயம். தமிழரால் முடியாதது எதுவும் இல்லை. நாம் இப்போது தொடங்குவது நான்காம் தமிழ்ச்சங்கமாக இருக்கட்டும். நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் பெரியவன், நீ சிறியவன், என் சாதி உயர்ந்தது, உன் சாதி தாழ்ந்தது என்ற ஆரிய திராவிட கருத்தியர்களை முற்றாக களைந்து நாம் அனைவரும் தமிழ் என்ற ஒற்றை தாயின் பிள்ளைகள் என்ற பாச உணர்வோடு ஒன்று சேருங்கள். நாம் அடையும் உச்சத்திற்கு அளவே இருக்காது. இது தமிழருக்கு மட்டுமல்ல, இந்த உலகுக்கே நல்லதாயிருக்கும். தமிழினம் என்பது கடந்த ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கும் தொன்மையான இனம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் சராசரியாக வெறும் எண்பது ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடியவர்கள். எனவே இந்த நமது அற்ப வாழ்விற்காக நமது இனத்தின் நலனை அடகு வைக்கக்கூடாது. தனிமனித நலனை விட இனத்தின் நலனே தலையாயது. இதை ஒவ்வொரு தமிழரும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்ற முதுமொழியையும் நினைவு கூறுங்கள்.